என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான money saving அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிடுங்க. இன்னைக்கு நான் ஒரே வருஷத்தில் எப்படி 25 கிராம் நகை சேர்த்தேன் அப்படின்றத தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லாத்துக்கும் நான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். என்ன அப்படின்னா, மாதம் மாதம் money saving சேலஞ்சை வந்து எனக்காக பண்ணிக்குவேன். நம்மளோட சேனலில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஒவ்வொரு மாதத்துக்கும் money saving சேலஞ்ச் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதே மாதிரியே மாதத்தோட முடிவில் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் காட்டியிருப்பேன். எத்தனை மாதத்துக்கு சேர்ந்து எப்படி நான் வந்து gold பர்ச்சேஸ் பண்ணேன் அதையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்காக நான் ஒரு 10 money saving டிப்ஸையும் ஃபாலோ பண்ணேன் ஒவ்வொரு நாளும் என்னோடய டே டு லைஃப்பில். அந்த 10 டிப் என்ன அப்படின்னு லாஸ்ட் எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவோட லிங்க் ஷேர் பண்ணியிருக்கிறேன், அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களும் அவங்களோட லைஃப்பில் நிறையா வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்னோட நீண்ட நாள் கனவாக சேமிப்பு பணத்துலேருந்து தாலி செயின் வாங்கணும் அப்படின்றது தான். நானும் ஏதேதோ வழிகளில் முயற்சி பண்ணி பார்த்துருக்கிறேன். ஆனால் எனக்கு இந்த money saving சேலஞ்ச் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு மெத்தடாக எனக்கு கை கொடுத்துச்சு. இந்த மாதிரி இல்லத்தரசியாக இருக்கிற உங்கள் எல்லாருக்குமேவும் இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்மள மாதிரி சாதாரண மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களால எப்படி பண்ண முடியுமோ அதை தான் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணி காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு பல்காக அமௌண்ட்டை சேர்த்து வாங்கணும் அப்படின்னு நினச்சி என்னால் என்றைக்குமே வாங்கவே முடியலை. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமுமேவும் கையில் எவ்வளோ பணம் இருக்குதோ அதுக்கு gold காயினாக மாற்றிக்கணும். அப்படியே நம்ம gold காயினாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க சேர்க்க நம்மளுக்கு தேவையான அந்த கிராம் வர்ற வரைக்கும் gold காயினை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த gold coin எல்லாத்தையும் கொடுத்துட்டு தாலி செயின் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த gold coin வாங்குறது. உங்கள் எல்லாருக்குமேவும் இந்த இடத்துல ஒரு டவுட்டுமேவும் இருக்கும். ஒவ்வொரு தடவை நீங்கள் gold coin வாங்கும்போது அதுக்கு வந்து ஜிஎஸ்டி கொடுக்கணும், விஏ கொடுக்கணும், செய்கூலி சேதாரம், இது எல்லாமே நம்மளுக்கு லாஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் gold ரேட்டை கம்பேர் பண்ணுறதுக்கும் இந்த விஏ கொடுக்க போகிற அமௌண்ட்டுமேவும் நிறைய வித்தியாசம் வந்து இருக்க தான் செய்யுது. உங்களுக்கே தெரியும் gold ரேட் வந்து எந்த அளவு ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னு. 100 மில்லியாக கூட நம்ம தங்கம் வாங்கி சேர்க்க முடியும். அந்த 100 மில்லிக்காக நீங்கள் விஏ கொடுக்க போகிறது 50 ரூபா தான். ஜிஎஸ்டி கனெக்ட் பண்ணிங்கன்னா 20 ரூபா 25 ரூபா தான் வரும். 75 ரூபா தான் நீங்கள் அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுக்க போகிறீங்க. ஆனால் உங்களுக்கான gold வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குல்ல, அதை மட்டும் யோசிங்க. வேஸ்ட் ஆகுதே அமௌண்ட் அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்படியெல்லாம் யோசித்தோம் அப்படின்னா நம்மளால் என்றைக்குமேவும் நகை சேர்க்க முடியாது. பெரிய பெரிய பல்கான அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கையில் இருக்கிற காசு வந்து செலவாகிக்கிட்டே தான் போகும்.
இல்லை எப்பப்போல்லாம் பணம் இருக்குதோ அதுக்கு gold காயினை வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த காயின் என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம காயினை அப்படியே சேல் பண்ணிவிட்டு பணம் கொடுக்க ரெடியாக இருக்கிற நிறைய ஜுவல்லரி ஷாப்பும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட காயின்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம என்ன ஜுவல்லரி கேட்கோமோ அதை மாற்றி கொடுக்குற நிறைய ஷாப்ஸுமேவும் இப்போ வந்துருச்சு. அப்படி காயினை கொடுத்து மாற்றும் போது ஒரு சின்ன ரூல் மட்டும் வச்சுருக்குறாங்க. நான் லாஸ்ட்டாக வந்து தங்கமயிலில் தான் என்னோடய காயின்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு 3 சவரனில் வந்து தாலி செயின் எடுத்தேன். சேர்த்துருந்த மொத்த காயினுமேவும் 8.6 கிராம் வந்து இருந்துச்சு. இது வந்து அவங்க ஷாப்பில் வாங்காமல் நான் வந்து வேறு ஷாப்பில் வாங்கி சேர்த்ததுனால 1% வந்து டிடக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு அது அந்த ஒரு ரூல் மட்டும்தான் சொன்னாங்க. 1% அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு அமௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன அமௌண்ட்டு தான். 8.6 கிராம் gold காயினை வச்சு எப்படி நான் 24 கிராமுக்கு அந்த தாலி செயின் எடுத்தேன் அப்படின்றதுக்கு டீட்டெயிலாக ஆல்ரெடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். தாலி செயின் வந்து நான் இப்போ வேர் பண்ணியிருக்கிறதுனால நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணல. காமனாக எல்லாருமேவும் வேர் பண்ணியிருப்பாங்க இல்லையா முறுக்கு தாலி செயின், அதுதான் வந்து நான் போட்டிருக்கிறேன். அப்புறம் 4 கிராமில் வந்து ஒரு gold டாலர் ஒன்று வாங்கினோம், அது வந்து gift கொடுக்கறதுக்காக. அப்புறம் இந்த 2023 தான் gold சீட் ஒன்று போட்டிருந்தோம் 2000 ரூபாய்க்கு, அதுவுமே முடிஞ்சிச்சு. gold எவ்வளோ சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா 4.1 கிராம் வந்து சேர்ந்துருந்துச்சு. நான் வந்து ஒரு கம்மல் ஒன்று வாங்கினேன். அந்த கம்மல் வந்து 3.3 கிராம் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 1.3 கிராமில் வந்து நோஸ்பின் ஒன்று வாங்கினோம். இந்த பேலன்ஸ் ஒரு அரை கிராம் கிட்ட இருந்துச்சு. அது கூட நான் வந்து money saving சேலஞ்சை சேர்த்து 2 கிராம் வாங்கணும்னு தான் போயிருந்தேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த டைமில் வந்து 3 கிராமில் gold coin ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் சின்ன சின்னதாகவும் நான் காயின் வாங்கி சேர்த்ததுனால தான் இன்றைக்கி என்னோடய மிகப்பெரிய ஆசையான என்னோடய 24 கிராம் தாலி செயினை என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. எத்தனை எத்தனை கிராமில் நான் காயின் சேர்த்துருந்தேன் அப்படின்னா 4 கிராமில் ஒரு காயின் வச்சுருந்தேன். அப்புறமா 3 கிராம் காயின் ஒன்று வச்சுருந்தேன். அப்புறம் அரை கிராம் ஒன்று, 1 கிராம் ஒன்று, ஒரே ஒரு தடவை 100 மில்லி கிராம் காயின் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த காயின் எல்லாமேவும் உங்ககிட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் 100 மில்லி காயின் வந்து வாங்கினேன். ஏன் அப்படின்னா 100 மில்லியில் கூட காயின் கிடைக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த காயினை நான் ஃபஸ்ட்டு வாங்கினதுக்கான ரீசன். இந்த கம்மல் தான் நான் லாஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணது 3.3 கிராமில். இதுக்கான பில் டீட்டெயில்ஸு, எவ்வளோக்கான விஏ போட்டாங்க, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி எவ்வளோ வந்துச்சு இப்படின்னு சொல்லி அத்தனையுமேவும் நான் வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
24 கிராமில் தாலி செயின் வாங்கினேன். 3.3 கிராமில் வந்து ஒரு கம்மல் வாங்கியிருக்கு. 1.2 கிராமில் நோஸ் பின் ஒன்று வாங்கியிருக்கு. 3.8 கிராமில் ஒரு டாலர் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கு. டோட்டலாக 2023 32.3 கிராம் வந்து நான் வந்து சேர்த்துருக்குறேன். ஏன் 25 கிராம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த 24 கிராம் இருக்கு இல்லையா, நீங்கள் அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். கொஞ்சம் வந்து அமௌண்ட் ஆட் பண்ணியிருக்கிறேன். அந்த அமௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு 2024ல் ஒரு 4-5 மாதம் ஆகும். அதனால தான் நான் வந்து 25 கிராம் நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னு வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணது. ஜனவரி 2023லேருந்து இப்படி தான் ஒவ்வொரு மாதமுமேவும் money saving சேலஞ்ச் முடிஞ்சதுக்கப்புறமா எவ்வளோ அமௌண்ட் வந்து என்னோடய பிக்கி பேங்கில் ஆட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தது தான். இவ்வளோ அமௌண்ட்டை சேர்த்துருக்கிறேன் பார்த்துக்கோங்க, 5600. அப்போ இந்த அமௌண்ட்டை வச்சு என்னால் 1 கிராம் வந்து அந்த மாதம் வாங்கியிருக்க முடியும். அடுத்து பிப்ரவரி மாதம் வந்து நான் 700 ரூபா தான் சேர்த்துருக்கிறேன். அப்போ அந்த மாதம் வந்து செலவு ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். அடுத்து மார்ச் மாதத்தில் நான் 3300 ரூபா வந்து சேர்த்துருக்கிறேன். இப்படியே ஒவ்வொரு மாதமும் நான் எவ்வளோ சேர்த்தேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் வந்து எவ்ரி மந்த்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இது எல்லாமேவும். ஏப்ரல் மாதத்தில் 2800 ரூபா சேர்த்துருக்கிறேன். மே மாதம் 2160 ரூபா. அது போக gold coin ஒன்று வந்து வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா அதான் 600 ரூபாயில் வந்து 100 மில்லிகிராம் வாங்கியிருந்தேன் இல்லையா, அது வந்து அந்த டைம் தான். அதுக்கப்புறம் ஜூனில் வந்து நான் கொஞ்சம் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். வேலைக்கு போனதுனால என்னோடய சேமிப்பு வந்து நல்லாவே அதிகமாச்சு. அந்த நேரத்தில் என்னோடய பிக்கி பேங்கில் நான் போட்ட அமௌண்ட்டை விட நான் ஒர்க்குக்கு போய் எப்படியும் மாதத்துக்கு ஒரு காயின் வந்து அந்த நேரம் வந்து வாங்கிக்கிட்டு இருந்தேன். டோட்டலாக வாங்க முடியுதோ இல்லையோ அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதனால தான் என்னால் வந்து மாதம் மாதம் வந்து என்னோட நகைக்காக நான் வந்து பணம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக காயின் வாங்கி சேர்க்க ஆரம்பித்ததும். லாஸ்ட்டாக செப்டம்பர் அக்டோபரில் கூட பார்த்துக்கோங்க எவ்வளோ சேர்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நவம்பர் மாதம் வந்து என்னோடய savings வந்து ரொம்ப கம்மி தான். அந்த பிக்கி பேங்க் ஓப்பனிங் வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கிறேன். அமௌண்ட்டை வந்து எழுதலை. ஏன் எழுதலை அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் எவ்வளோ பண்ணியிருக்கேனோ நவம்பர் டிசம்பர் சேர்த்து வந்து எழுதுகிற மாதிரி வச்சுக்குவேன். அதே மாதிரி தான் இங்கே வந்து எந்த மாதம் என்னால் வந்து அதிகமாக பண்ண முடியல அப்படின்னு எனக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதம் வந்து பிக்கி பேங்க் ஓப்பன் பண்ண மாட்டேன். அப்படி ஓப்பன் பண்ணியிருந்தாலும் அதுலேருந்து அமௌண்ட்டை வந்து எடுக்க மாட்டேன். கொஞ்சம் பல்காக சேர்ந்ததுக்கப்புறம் தான் அந்த அமௌண்ட்டை எடுத்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து பிரயோஜனமாகணும் அந்த அமௌண்ட் அப்படின்னு சொல்லி நம்மளுக்குன்னு ஒரு கோல் வச்சுருப்போம். அந்த கோலுக்காக மட்டும்தான் அந்த அமௌண்ட்டு செலவாகணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ரொம்ப ரொம்ப அதில் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தேன். அதனால் மட்டும்தான் என்னால் ஹோம் மேக்கராக இருந்தும் எனக்கு தேவையானதை என்னால் பண்ணிக்க முடிஞ்சிச்சு.